பிலிப் என்கின்ற மாமன்னனுக்கு மகன் பிறந்த பொழுது அவன் சந்தோஷப்படவில்லை. அவன் இந்த உலகத்தையே கட்டி ஆளப் போயிட்டான் கூட சந்தோஷப்படவில்லை. அவன் எப்பொழுது சந்தோஷப்பட்டான் என்று சொன்னால், தனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர் அரிஸ்டாட்டில் இருக்கின்ற பொழுது தனக்கு ஒரு மகன் அலெக்சாண்டர் பிறந்தான் என்கின்ற பொழுது சந்தோஷப்பட்டான். அதே நினைவுதான் ராஜநீதியை நினைக்கின்ற பொழுது அங்கிருக்கக்கூடிய அலெக்சாண்டர் போல தனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியரையே பக்கத்தில் வைத்துக் கொண்டு மிகப்பெரிய நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்க சொன்னால், பூக்கள் இதழ் விரிக்கும் வண்டுக்காக, பொங்கி வரும் கடல்கள் நிலவுக்காக இந்த athirai மக்கள் எல்லாம் காத்துக் கொண்டிருப்பது இந்த மண்ணின் மைந்தனுடைய ராஜநீதியுடைய தீர்ப்புக்காக என்று சொல்லி, காட்டுக்குயிலும் மனசுக்குள்ள பாட்டுக்கொன்று பஞ்சமில்ல பாடத்தான்.
ஆகா ஆகா.
காட்டுக்குயிலும் மனசுக்குள்ள பாட்டுக்கொன்றும் பஞ்சமில்ல பாடத்தான். கவலை கட்டு சொல்லி கட்டு கவலை விட்டு சொல்லி கட்டு ஆடத்தான். எல்லோரும் சொந்தத்திலே எல்லோரும் இன்பத்திலே. காட்டுக்குயிலும் மனசுக்கொன்றும் பாட்டுக்கொன்றும் பஞ்சமில்ல பாடத்தான். கவலை
கச்சை கட்டி ஆடத்தான். பந்தம் என்ன சொந்தம் என்ன போனால் என்ன வந்தால் என்ன, உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மன் நான் இல்லை. பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு வாழ வைக்க, அவனை தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லை. உள்ள மட்டும் தானே உசுர கூட தானே, என் நண்பன் கேட்டா வாங்கிக்கேன்னு சொல்லுவேன். என் நண்பன் போட்ட சோறு நிதமும் தின்னேன் பாரு, நட்பை கூட கற்பை போல எண்ணுவேன். போக விட்டு
விசா ஏது, பூச்சிகளுக்கு ராச்சியம் ஏது, ஆனால் இந்த மனிதனுக்கு நிம்மதி எதுன்னு கேட்டிருக்காங்க. இதை விட தத்துவத்தை எங்க சொல்லணும்?
அருமைங்க அருமை
சுடும் வரைக்கும் நெருப்பு, சுற்று வரைக்கும் பூமி, நீ போராடும் வரைக்கும் மனிதன் என்று சொன்னார். ஆனா இன்றைய சூழல்ல வாழ்க்கை எப்படிங்க ஜாலியா இருக்கும்?
அருமைங்க.
ஒருத்தர் காதலிக்கிறாங்க, கல்யாணம் பண்றாங்க, இன்னொரு காதலிக்கிறவனை கல்யாணம் பண்ண முடியலைங்க. ஆனா அந்த கல்யாணத்துக்கு போய் அவன் உட்கார்ந்து இருந்தான்னா அவன் நிலைமை எப்படிங்க இருக்கும்? அந்த வழி எப்படிங்க இருக்கும்?
எப்படி இருக்கும்?
அவன் அப்படியே கற்பனையோட போய்கிட்டு இருப்பான். அந்த திருமணத்துல அந்த எப்படி அந்த மணமகன் வர்றானோ போறானோ என்னென்ன பண்றானோ மாலை எடுக்கிறது உட்கார்ந்துக்கிறத அதை கூட அழகா பதிவு பண்ணா வாழ்க்கைங்கிறது தாலி இல்லைங்க, அது மிகப்பெரிய போலி என்று. அட காதலிச்சா போதாது, அதை மூடி வைக்க கூடாது. அட காதலிச்சா போதாது, அதை மூடி வைக்க கூடாது.
கல்யாணம் தான் சொர்க்கத்தில நிச்சயிக்கப்படுதா, 10 மட்டும் அச்சடிக்கப்படுதா, சம்மதம் கேட்காமலே சில சம்பந்தம் செய்கிறாங்க, மனங்களை வாக்காமலே திருமணங்களை செய்கிறாங்க. வையத்தில் வாழ்வாங்கு வாழ்வான் வாயிலையும் அதான் வையத்தில் வாழ்வாங்கு வாழ்வான்னு நம்மளுடைய வள்ளுவர் ஏன் சொன்னான்னா, வையத்தில் வாழ்வாங்கு வாழ்வான் என்று சொன்னால் இந்த வையத்தில் வாழ்ந்ததை விட அவன் இறந்து போன பிறகு இந்த புகழை சொல்ல வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆகா அருமை.
அழகா இந்த வாழ்க்கையை என்ன சொல்றான்னா, அழகாக திருமூலர் சொல்கிறார், இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று சொன்னால், இது மாயமான உலகம், இந்த மாயமான போலியான வாழ்க்கை, இந்த உயிரும் உடலும் சொந்தமில்லை என்பதை அற்புதமாக சொல்கின்றார்.
ஆ ஆ
இன்றைக்கு இருக்கிற சூழலில் மனித வாழ்க்கை என்பது போலி மட்டுமல்ல, அவருடைய எதுவுமே நிலைத்து வரவில்லை சொல்லி, காயமே இது பொய்யடா, காற்றடைத்த பையடா, மாயனார் குயவர் செய்த மண் பாண்ட ஓடடான்னு சொன்னான். இதை விட வேற நம்ம வாழ்க்கை தத்துவத்தை சொல்ல முடியும்.
அருமைங்க அருமை. ஆ
அழகா அதை கண்ணதாசன் கூட சொன்னா, அதுக்கு முழு திருமூலர் சொன்னார், ஊரெல்லாம் கூட்டிட்டு ஒழிக்க அழிதிட்டு பெயரினை நீக்கி பிணம் என்று பெயரிட்டு சூரியன் காட்டிலே சுட்டிட்டு நீரில் மூழ்கி நீர் தரப்பற்று. அதோட முடிஞ்சுக்க வேணா, ஒருத்தன் வாழ்ற வரையும் அவன் வாழ்த்திக்கிட்டு இருப்பான், இறந்த பிறகு முதலாம் ஆண்டு நினைவு பண்ணுவான், ரெண்டாம் ஆண்டு பண்ணுவான், மூணாம் ஆண்டு பண்ணுவான், அதோட தூக்கி வீசுவாங்க. ஆனா பென்ஷன் வந்துச்சுன்னா, அவன் சேர்த்து வச்ச பொருள் இருந்துச்சுன்னா அந்த பாசம் நிலைச்சு நிக்குங்க. ஒரு தாயோ தந்தையோ அவர்கள் பென்ஷன் வாங்கினாங்க அந்த வீட்டுல இருக்கிறான்.
அருமை.
ஆனா இல்ல, ஏன் இன்னைக்கு அந்த மாதிரி நிலைமையா போச்சு.
ஆ
பந்தம் பாசம் இல்லைங்க. தோப்பிலே இருந்தாலும் ஒவ்வொரு மரமும் தனி மரம்தான், கூட்டத்தில் இருந்தாலும் மனுஷன் எவனும் தனி மரம்தான். சமுதாயம் என்ன போடா, வீடு வாசல் என்ன போடா, அட அழற உலகத்தில சுத்தி வரும் உறவுகள் பந்தம் என்ன போடா. தோப்பிலே இருந்தாலும் ஒவ்வொரு மரமும் தனி மரம்தான், கூட்டத்தில் இருந்தாலும் ஒவ்வொரு மனுஷன் தனி மரம். நடுவர் அவர்களே, இது போலதான் எங்க சார் சொன்னது மாதிரி ஒரு கடைக்கு சாப்பிட போனோம்.
ஆ ஆ சரி.
என்ன சாப்பாட்டை பத்தி அண்ணன் இன்னைக்கு ரொம்ப பெருமை போயிட்டாரு.
ஆ
என் போன உடனே அங்க எழுதியிருக்க புல் மீல்ஸ் அப்படின்னு.
சரி.
நம்ம ஆளு போதையில போயிட்டான், சாப்பிட்டு போயிட்டு போயிட்டான்.
ஆ ஆ ஆ சரி.
போன உடனே மீல்ஸ் கொண்டாந்து வச்சுட்டாங்க. மீல்ஸ் வச்சேன்னு புள்ளி என்னன்னு கேட்டேன்.
ஆ பாரா, அவன் அதுல கரெக்டா இருந்துக்கிறான் பாருங்க.
அது கரெக்டா இருந்திருக்கான்.
மீல்ஸ் இருக்க ஃபுல் மீல்ஸ்னு சொன்னீல, மீல்ஸ் இருக்கு ஃபுல் எங்கடா அப்படின்னு கேட்டிருக்கான்.
புல் மீல்ஸ்ன்னு புள்ளி எங்கன்னு கேட்டிருக்கான்.
அவன் கரெக்டா தானே கேட்டிருக்கான்.
எப்படி கரெக்டா கேட்டிருக்கான் பத்தியில? அது போலதான் இன்னைக்கு இருக்க வாழ்க்கை போலியா போயிருக்கு.
ஆ சே ஆ
அவன் நடத்தி போனது என்ன? புல்லும் கிடைக்கும், மீல்ஸ் கிடைக்கும்னு. அது கிடைச்சது என்ன?
மீல்ஸும் கிடைக்கும், மீல்ஸ் மட்டும்தான்.
மீல்ஸ். அது போலதான் அந்த தங்கச்சி பேசுனது.
ஆ
அதே போல முறுக்கு கடையில ஒரு விளம்பரம் இருந்துச்சு நடுவர்கள.
ஆ
முறுக்கு கடையில ஒரு விளம்பரம், அதிராம்பட்டத்துல முறுக்கு கடையில விளம்பரம்.
ஆ ஆ ஆ
அதுக்கு என்ன தகுதி தெரியுமா? தங்கச்சி சொல்லிச்சே, அது கல்யாணம் பண்றதுக்கு 4 தகுதி வேணும்னு சொல்லி.
ஆ.
முறுக்கு கடைக்காரருக்கு ஒரே ஒரு தகுதி மட்டும் தான் வேணும், முறுக்கு கடைக்கு வேலைக்கு போறது.
என்ன தகுதி? என்ன தகுதி?
என்னன்னா பல்லு இருக்கக்கூடாது அப்படிங்கும்.
பல்லு இருக்கக்கூடாதா?
ஆமா,
இனி அப்புறம் எப்படியா முறுக்க திக்கிறது?
அது திங்க முடியாத தானே வாங்கி வைக்கிறான். இதுதானே போலியான வாழ்க்கை இன்னைக்கு.
இது மட்டும் இல்லைங்க, அந்த முறுக்க புளியறதுக்கு நெய் முறுக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த நெய்க்கு ஒரு விளம்பரம் கொடுக்குறான் பாருங்க.
ஆமா.
அந்த விளம்பரமே போலி. ஏன் தெரியுமா? அந்த நெய்க்கு வந்து எங்களுடைய நெய் நல்லா இருக்கும், வாங்கி முறுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லாம்ல. அதுக்கு விளம்பரம் எப்படி தெரியுமா கொடுக்குறாங்க? மணல் மணலாய் எங்கள் நெய், மணல் மணலா எங்க நெய். வேண்டாம், ஒரு மண் இருந்தாலே அந்த முறுக்கை திங்க முடியாது நெய்யில. ஏட்டா மணல் மணலா அள்ளி போட்டு நாங்க எப்படா திங்கிறது? இது ஒரு விளம்பரம் போட்டு இருக்கிறான். இது எவ்வளவு போலியான உலகம்.
ஒரு பையன்கிட்ட கேட்கிறேன், செய்வினை என்னடா செயப்பாட்டு வினைனான்னு கேட்கிறேன். செய்வினை என்ன, செயப்பாட்டு வினை என்ன? நீங்க சொல்றது மாதிரி அந்த பையன் வந்து மார்க்கெல்லாம் இது பண்ண சொல்லல, முட்டையெல்லாம் போட சொல்லல.
சரி.
அவன் சொன்னா ஹோம்ஒர்க்கை நான் செஞ்சா செய்வினை, எங்க அப்பா செஞ்சா செயப்பாட்டு வினை அப்படிங்கிறான்.
அருமைங்க.
ஆமா. இன்னொரு பையன் கேட்கிறான், சார் அவள் சிரித்தாள் என் முகத்தில் அமோக விளைச்சல்.
ஆகா.
எழுதுறாங்க, அவள் சிரித்தால் என் முகத்தில் அமோக விளைச்சல்.
கவிதை.
அடுத்து எழுதுறான், என்னை மறந்த காதலிக்கு என் கண்ணம் காட்டும் கருப்பு கொடி.
ஆகா.
இவன் கன்னத்துல கருப்பு கொடி காட்டு போறான், அது டாட்டா காட்டு போய்கிட்டு இருக்கு.
ஆமா. ஒருத்தன் கவிதை தான் பாருங்க, ஒருத்தன் கவிதை தான் பாருங்க. கண்மூடி படுத்தேன் கனவோடு வந்தாய், கண் திறந்து பார்த்தேன் கணவனோடு வந்தாய் அப்படின்னு எழுதுனான்.
இன்னொரு பேர் எழுதுனார்களே, அன்பே உன்னை நான் மனச்சிறையில் வைத்தேன், ஒப்பனை என்னை மத்திய சிறையில் வைத்து விட்டான்.
அப்புறம் அந்த வரைக்கும் தான் போகணும்.
அந்த சிறைக்கு தான் போனேன். முடி வளர்ந்தா வெட்டலாம், நகை வளர்ந்தா வெட்டலாம், அறிவு வளர்ந்தா வெட்ட முடியுமா?
அதை எப்படி வெட்ட முடியும்?
பாம்புக்கு கால் இருக்கா இல்லையான்னு கேட்கறான் ஒரு பையன் வந்து.
பாம்புக்கு ஏம்மா இதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லணும்.
கால் இருக்கா இல்லையான்னு கேட்கறான்.
பாம்புக்கு கால் இருக்கா இல்லையான்னு.
ஏன்னா பாம்பை பார்த்தவன் சொல்லும் போது வந்து பாம்புன்னு கால் வாங்குறான். அடுத்து வந்து எழுதும் போது என்ன பண்றான், பம்புன்னு எழுத முடியும் இல்ல.
அதான் எழுத முடியாதே.
அந்த அம்மா சொல்லிச்ச போலியான வாழ்க்கை. எத்தனை பேருங்க தான் மகளை கட்டி கொடுக்கறதுக்கு, நான் ஏன்னா என் வாழ்க்கையில என் ஒய்ஃபை ஏன்னா இந்த பதிவு பண்ணிட்டு இருக்காங்க, இருந்தாலும் பரவாயில்ல, உங்க ஊருக்கே படி அளக்கிறது எங்க அப்பா அப்படின்னா, ஊருக்கே படி அளக்கிறது எங்க அப்பான்னா, ஊருக்கே படி அளக்கா பெரிய கோடீஸ்வர வீடா இருக்கும் போல இருக்கு, பரவாயில்ல நம்மள பள்ளிக்கூடத்தை வேலையை விட்டுட்டு அங்கே போய் ஜம்முன்னு சாப்பிட்டுட்டு இருக்கான்னு பார்த்தா ஊருக்கே படி அளக்க வேலைன்னா ரேஷன் கடையில அரிசி அளந்து போடுற வேலை.
அதான் படியா இருக்கிற எங்க அண்ணா ரவி அண்ணா முன்னாடி உட்காந்துருக்காரு.
அதான் படி அளக்க வேலை. நான் ஜாலியா நடத்திக்கிட்டு இருந்தேன். அழகா கல்யாணம் பண்ணலாம் அப்படி எப்படி என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளே, என் நிலையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தானால் விழுந்துவிடும். கலகல கலவென துள்ளி குதிக்கும் சின்னஞ்சிறு அணையே, என் நிலையை கேட்டால் உங்கள் கலைகளும் தானால் அடங்கிவிடும். உங்களை போலே வாழ்ந்திட நானும் ஆசைப்பட்டேன்.
என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளே, என் நிலையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தானாய் அடங்கிவிடும். இதுதாங்க நிலைமை.
அருமைங்க.
இந்த போலியான வாழ்க்கைங்கிறதானங்க.
ஆ ஆ
இன்னைக்கு பாத்தீங்கன்னா வரும்போது அவனை வந்து அப்படியே கொண்டாடுவாங்க. ஏன்னா ஒரு மனிதனை பணக்காரனா இருக்கும் பொழுது அவனை வந்து புகழ்றதுக்கு ஆளே இருக்கும், அவ்வளவு பேர் வருவான்.
ம் ஆ ஆ
அப்படியே பாத்தீங்கன்னா அவன் வீட்டு நாய் செத்து போனா கூட 40 பேர் இருந்திருப்பாங்க.
ஆ
அவன் வீட்டுல ஒரு துன்பம்னா அத்தனை பேர் இருந்து நிற்பான்.
ஆ ஏன்?
ஏன் எந்த அந்த பாசம் பந்தம் எதுக்காக?
ஆ
அந்த காசுக்காக தாங்க.
ஆ
அழகாக பட்டுக்கோட்டையர் சொன்னார், இந்த வாழ்க்கை என்பது போலியான வாழ்க்கை என்பதற்கு நிறைய உதாரணங்கள் சொன்னார்.
ஆ ஆ
பட்டுக்கோட்டை தான் சொன்னார். இது எப்படி என்று சொன்னார், ஒரு மனிதனிடம் பணம் இருந்தா தான்டா. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, அதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, மனிதனில்லே. காசை வாங்கினேன் பையில போடல, காசி போன இடம் தெரியல. காசை வாங்கினேன் பையில போடல, காசி போன இடம் தெரியல. என் காதலி பாப்பா காரணம் கேப்பா, ஏது சொல்வான்னு புரியல. ஏழைக்கு நிலைமை சரியில்லை. அழகா சொன்னா, காசை வாங்கின பையில போடல, காசி போன இடத்து.
ஆ
இன்னைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அழகா வந்து சேமிப்பு இருந்துச்சு.
ம்
இன்னைக்கு பாத்தீங்கன்னா தினம் என்னன்னா டெய்லி வரக்கூடிய வட்டிக்காரன், அதுக்கடுத்து வார வட்டிக்காரன், அது வார குழு, அது 15 நாள் குழு, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாத குழு, இப்படி இஎம்ஐ கட்டி கட்டி இவருடைய வாழ்க்கை இன்னைக்கு இயலாம போயிட்டு இருக்குங்க.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
எப்படிங்க சந்தோஷமா வாழ முடியும்?
அருமைங்க
ஏது பந்த பாசம் எல்லாம் வெளிவேசம், காசு பணம் வந்தால் நேசம் சில மாசம், சிந்தினி ரத்தம் சிந்தினி அது எல்லாம் வீண்டானோ, வேப்பிள்ளை கருவேப்பிள்ளை அது யாரோ நான் தானே. என் வீட்டு கண்ணு கொட்டி என்னோடு மண்ணு கட்டி என் வாழ்வு முட்டுதடி கண்மணி, ஏன் கண்மணி, அடங்காத கால ஒண்ணு அடிமாட போனதடி கண்மணி, ஏன் கண்மணி. ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி, ஏன் கண்மணி, ஞானம் பிறந்திருச்சு நாளும் தெரிஞ்சிருச்சு கண்மணி, ஏன் கண்மணி.
அருமைங்க அருமைங்க.
இதை விட என்னங்க சொல்ல முடியும்? இன்னைக்கு தாய் தந்தைக்கு பேர்ல வீடு கட்டி வச்சிருக்காங்க.
ஆ ஆ
தாய் தந்தையுடைய பேரை வச்சு பெரிய மாளிகை வீடு கட்டி வச்சிருக்கான்.
ஆ
தாயின் பேரோ வீட்டின் பேரோ அன்னை இல்லம், அன்னை இருப்பதோ அனாதை இல்லம். இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்குங்க. ஏதாவது ஒரு காலத்துல அனாதை இல்லங்கள் இருந்துச்சா? இல்லையே. இன்றைக்கு என்ன எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கான்? வாழ்க்கை எனக்கு போலியா போனது மட்டுமல்ல, ராஜா என்பார் மந்திரி என்பார், ராஜ்யம் இல்லை வாழ ஒரு ராணி இல்லை ஆள, உறவு இல்லை ஒரு பிரிவும் இல்லை. அந்தரத்தில் நானே ஆடுகின்றேன் நானே. ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை ஆள, ஒரு ராணியம் இல்லை வாழ. இன்னைக்கு முத்துடைய சிப்பிகளை மூடி வைக்கும் தாயே, உன் கத்துகின்ற அலைகரத்தால் கப்பல் தன்னை கணக்காய் தாளாட்டுகின்றாய். ஓடமெல்லாம் சத்திரத்து திருவோட போல சன்னதிகள் காட்சி தரும் மீன்கள் துள்ளும் வித்தையினை உன் பரப்பில் கத்துக்கொண்டு விதி முடிந்தால் உணவிட்டு விலகிச் சென்று செப்பு மொழி யாவிலுமே உனையேற்றி செழுங்கவிதை பாடாத கவிஞர் இல்லை அப்பர் என்னும் அடியாரை அந்நாளில் தன்னிலவே என்று சொல்லி அற்புதமாக கவிதை சொன்னானால், இந்த வாழ்வுடைய தத்துவம் எங்கே இருப்பது என்று சொன்னால், வீடு வரை உறவு, வீடு வரை மனைவி, வீதி வரை உறவு, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யார்?
வீதி வரை மனைவி, கடைசி வரை நாடு.
நீங்க சொன்னா சொல்லுங்க சொல்லுங்க அழித்து சொல்லுங்க, சொல்லி கொடுக்கவும் குற்றமில்லை, வாழ்ந்து கழித்தவ கூட்டி கழித்தா கொண்டு போக அந்த மிச்சமில்லை, சோதனை தீரவில்லை, சொல்லி வர யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லி தர யாரும் இல்லை. சொல்லுங்க சொல்லுங்க அழுத்தி சொல்லுங்க, சொல்லி கொடுக்கவும் குற்றமில்லை, நந்தவனம் ஒன்று வந்து விடும் என்று தண்ணி கொண்டு வர காத்திருந்தேன், அந்த வனக்கொரு ஜீவனதி வந்து கடப்பத பார்த்திருந்தேன், சோதனை தீரவில்லை, சொல்லி அட யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லி தர யாரும். ஊரணி நீர் நிறுத்திய உலகவான் பேரறிவாளன் திரு என்பதை போல ஊருக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஊரணி எப்படி எல்லோருக்கும் பயன் தருகிறதோ அதே போல இந்த ஏரிக்கரையில் பிறந்திருக்கக்கூடிய ஊரணியாக இருக்கக்கூடிய நீங்கள் உலகமெல்லாம் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு நல்ல கருத்தையும் நல்ல சிந்தனையும் தந்து கொண்டிருக்கிறீர்கள். 3 ஆண்டும் உங்களோடு பயணிக்கக்கூடிய வாய்ப்பை தந்த இந்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும், ஏனென்று சொன்னால் இப்படி ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கி அனைவருக்கும் தாழ்வு என்று அன்றைக்கு பாரதியினுடைய வரிகளை நினைவாக்கிக் கொண்டிருப்பது யார் என்று சொன்னால் இந்த வேன் கார் ஓட்டுநர்களுடைய டிரைவர்கள் மற்றும் அங்கு இருக்கக்கூடிய அதனுடைய உரிமையாளர் என்று சொல்லி சித்தர்களும் யோகிகளும் சிந்தனைகள் ஞானிகளும் புத்தரோடு இயேசுவும் உத்தமர் காந்தியும் எத்தனைய கருத்துக்களை எழுதி எழுதி வச்சாங்க. எல்லாம் தான் படிச்சோம், ஆனால் நாம் என்ன சாதனை முடிச்சோம் என்ற போலியான வாழ்க்கையோடு தான் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நெஞ்சை நிமிர்த்துங்கள் தோழர்களே, இன்னைக்கு நேருக்கு நேர் நின்று பார்ப்போம், சமூக நீதிக்கு போர்ப்படை சேர்ப்போம். பஞ்சை பாரதிகள் துஞ்சி இறந்தும் பட்டினி கோலத்து வாய்ப்புன்னு சொல்லி கஞ்சி குடிப்பதற்கில்லார், அதன் காரணங்கள் இவையிடம் அறிவிப்பில்லார். பஞ்சமோ பஞ்சம் என்று தின பரிதவித்து உயிர் துடி துடித்து துஞ்சி மடிகின்றாரே, இவர்கள் துயர்கள் போக்கோதோ அன்றைக்குத்தான் ஜாலியாக வாழ முடியும் என்று சொல்லி அதுவரையும் போலியான வாழ்க்கை போலியான வாழ்க்கை என்ற தீர்ப்பு வழங்குமாறு தந்த வாய்ப்புக்கு தமிழால் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.